ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ரொட்டீன் வீடியோ தான். ஆனால் புதுசாக ஃபஸ்ட் டைமாக நம்மளோட சேனலில் ஒரு சபரிமலை மாலை போட்டு நம்மளோட ரொட்டீன் லைஃப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். என்டர்டெயின்மெண்ட் தர்றதோடு மட்டும் இல்லாமல் நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி தான் உங்களுக்கு ஒரு ஃபுல் எனர்ஜி தர்ற மாதிரியும் இந்த வீடியோ இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடற்கரைக்கு தான், கடலுக்கு குளிக்கிறதுக்காக போகிறோம். இது வந்து அவங்களுக்கு 13வது வருஷம் மாலை போட்டிருக்காங்க. நான் வந்ததில் கிட்டத்தட்ட இது வந்து 6வது வருஷம். ஏன்னா இடையில பசங்க பிறந்தப்ப மாலை போட முடியல. போன வருஷம் நம்ம வீட்டு வேலையாகவே தெரிஞ்சாச்சு, அதனால் வந்து மாலை போட முடியல அந்த டைமுமே. இந்த வருஷம் நம்மளை கடவுள் வந்து எப்போ அழைக்கிறாரோ அப்போ தான் நம்மளால் போக முடியும்னு சொல்கிற மாதிரி இந்த வருஷம் கண்டிப்பாக போகணும் அப்படிங்கிறது இருந்திருக்கு. அதனால் நாங்களே எதிர்பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையாக டக்குன்னு மாலை போடுற மாதிரி அமைஞ்சிருச்சு. இந்த கடை பார்த்திங்க அப்படின்னா ஆசை சூப்பர் ஸ்டோர். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா உச்சிப்புளியில் இருக்குது. எங்கள் ஊர்க்காரவங்க. இந்த கடை ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் இதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஆசை ஸ்டோர்னு சொல்லிட்டு, அதாவது ஆசை கடை அப்படின்னாலே உச்சிப்புளியில் எல்லா ஏரியாவில் அந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நான் ஃபிஃப்த்து படிக்கும்போது இந்த ஊருக்கு வந்தேன் உச்சிப்புளிக்கு. அப்போ இருந்தே அவங்க கடை வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இப்போ வந்து அழகாக பெருசாக மேலே ஒரு ஃப்ளோர் இருக்குது, அங்கே ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. எனக்கு டைம் இல்லாதனால அதை போய் எடுக்க முடியல. கீழே ஃபுல்லாக வந்து வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் வச்சுருக்காங்க. இது வந்து ஸ்பான்சர்லாம் எதுவும் கிடையாது. நான் கடைக்கு போயிருந்தப்போ நம்ம வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்க போயிருந்தேன். கடலுக்கு போயிட்டு அப்படியே அதோட சரின்னு அப்படியே எடுத்து இந்த ஃபோட்டோவில் இருக்காங்கல்ல, இவங்க தான் முன்னாடி நமக்கு அந்த கடை வச்சுருந்தப்ப தெரியும். ரொம்ப ரொம்ப நல்ல டைப்பு. எந்த ஃபேன்சி ஐட்டம் வாங்குறதா இருந்தாலும் மேட்சுக்கு மேட்சாக ட்ரெஸ் எடுத்துகிட்டு அங்கே போய் தான் வளையல், பாசி இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்குவோம். எனக்கு அன்றைக்கி அந்த நினைவுகள்லாம் வந்துச்சு. இப்போ அவங்களோட பையன் சூப்பர் மார்க்கெட்டாக வச்சுருக்குறாங்க. அங்கே எல்லா தேவையான திங்ஸு, பூஜை ஜாமான், மளிகை ஜாமான் எல்லாத்தையும் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குலதெய்வம் கோயில் சாமியை நினச்சி நம்ம எப்பயுமே உங்களுக்கு தெரியும், ரெகுலராக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீட்டுக்கு நம்ம தோப்புலையே வந்து நம்ம வச்சுருக்கோம். திசையை நோக்கி நம்ம சாமி கும்பிடுவோம், தேங்காய்லாம் உடச்சி. அந்த மாதிரி குலதெய்வத்தை நினச்சி சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இந்த வருஷமும் மாலை போடுவோம் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா வீடு பாடு காய்ச்சின பிறகு நம்ம மாலை போடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் நினச்சிருந்தோம். ஆனால் என்னவோ தெரியலை, அந்த கார்த்திகை நெருங்க நெருங்க இவங்க கான்ஃபிடெண்ட்டாக சொல்லிட்டாங்க, இல்லை இந்த வருஷம் மாலை போட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து நம்ம பால் காய்ச்சுவோம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா பால் காய்ச்சுறதுக்கு கிட்டத்தட்ட டேட்டு எல்லாமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நம்ம எப்படி குலதெய்வம் கோயிலில் நம்ம சாமி கும்பிட்றோமோ அந்த மாதிரி தான் எனக்கு இது குலசாமி மாதிரி.
கண்டிப்பாக நான் மாலை போட்டுட்டு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்து தான் நம்ம பால் காய்ச்சணும் அப்படின்னு அவ்வளோ ஒரு முடிவாக இருந்தாங்க. எனக்கும் ஓகேங்கிற மாதிரி அப்புறம் தோணுச்சு. சரின்னு சந்தோஷமாக கார்த்திகை 1 தான் இவங்க எப்போவுமே மாலை போடுவாங்க. டேட் இது வரைக்கும் மாறி போடலை. அதே மாதிரி கார்த்திகை 1 நம்ம வந்து மாலை போட போகிற விஷயத்த தான் நீங்கள் பேக்ரவுண்டில் பார்த்துட்டே இருக்கீங்க. ஒவ்வொரு எது எப்படியோ மாலை போடணும் போட்டாச்சு அப்படின்னாலே நம்ம வீடு பார்த்தீங்க அப்படின்னா அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும். ரொம்ப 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 சூப்பரான ஒரு ஃபீலாக இருக்கும். ஒரு கோயிலுக்கு போனால் நம்ம மனசு எப்படி இருக்கும், அந்த மாதிரி எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கும். என்ன கஷ்டம் இருந்தாலும் எதுவுமே தெரியாது. அந்த கார்த்திகை, மார்கழி, தை, இவங்க தையில் தான் போவாங்க. அதில் பார்த்திங்கன்னா அந்த 2 மாதம், கிட்டத்தட்ட 2 மாதம் ஆயிரும். அந்த 2 மாதமுமே எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அதை ஈஸியாக சமாளிச்சிடலாங்கிற மாதிரி இருக்கும். மனசில் எந்த கஷ்டம் எந்த கவலை தெரியாது. கையில் காசே இருக்காது. ஆனால் பார்த்திங்கன்னா நம்மளோட எல்லா வேலைகளும் நடக்கும். மற்ற நேரம் எப்படியோ தெரியல, ஆனால் நம்ம எவ்வளோ காசே இல்லாட்டாலும் சரி 2-3 கூட்டு வைப்போம், அப்பளம் வச்சு நல்லா சாப்பாடெல்லாம் சமைச்சு சாமிக்காகவே மறுபடி சாமிக்கு படைக்கணும், சாமிக்கு கொடுக்கணும், சாமிக்காக அப்படிங்கிற மாதிரி எல்லா திங்கிங்கும் ஓடிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீடே அவ்வளோ அமைதியாக மங்களகரமாக அப்படி இருக்கிற மாதிரி தோணும். ஏன்னா உள்ள எப்பயுமே உள்ள சாமி ரூமில் சாமி இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இப்போ அந்த ஐயப்பனோட படத்தை நம்ம எடுத்து வைக்கிற அந்த நாள்லேருந்து நமக்கு வந்து ஒரு குருசாமி, ஒரு பெரிய எப்பயுமே நம்ம புழங்கிட்டே இருக்கிற சாமிங்கிறது நம்ம வீட்டோட வீட்டாக எல்லா விஷயமும் தெரியும். நம்ம எப்படி கோவப்படுவோம், எப்படி கத்துவோம், எப்படி சண்டை போடுவோம். புதுசாக ஒருத்தர் கெஸ்ட்டு வந்தாங்கன்னு வைங்களேன், நம்மளோட ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்கும், மாதிரி அமைதியாக பேசணும், கத்தாத அப்படிங்கிற மாதிரியும் அந்த ஃபீல் வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு அந்த மாதிரி இருக்கும். மற்றவங்களுக்கு எப்படி அப்படின்னு எனக்கு தெரியலை. அதே மாதிரி அவங்கக்கிட்ட உரிமையாக நம்ம உட்காந்து ஒவ்வொரு நாளும், ஏன்னா 3 வேளை பூஜை பண்ணுவோம். மற்ற நேரம் உண்மையை சொல்லணுன்னா மேக்ஸிமம் செவ்வாய் வெள்ளி வீட்டில் சாமி கும்பிடுவோம். டெய்லி காலையில் குளிச்சுட்டு போகும்போது சாமிகிட்ட சொல்லிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு விபூதி எடுத்து வச்சுட்டு போவோம். அப்படி தான். ஆனால் இப்போ காலையில், மதியம், ராத்திரி 3 டைமும் நம்ம பூஜை பண்ணிவிட்டு அந்த ஒரு மனசு அவ்வளோ நல்லா இருக்குது. அப்படியே இப்படியே எப்பயுமே இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கூட தோணும். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் என்ன பேசுகிறேன், என்னென்னமோ சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் எப்படி எப்படியோ உங்கள்கிட்ட பேசிகிட்ருக்கேன். அதே மாதிரி என்கிட்ட நேரடியாகவே நிறைய பேர் கேட்டிருக்காங்க, என்ன மாலை தொடர்ந்து தான் போடுறீங்க, சாமி உங்களுக்கு என்ன கொடுத்தாரு, என்ன கிடச்சிருக்கு, என்ன சேஞ்சஸ் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நேரடியாகவே கேட்டிருக்காங்க.
இதை விட என்னங்க சேஞ்சஸ் வரணும்? வருஷம் வருஷம் அவரை பார்க்குற பாக்கியம் நமக்கு கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட நான் வந்து 10 வருஷம் ஆகுது. ஒரு 6 வருஷம் மாலை போட்டிருக்கோம். அவர் ஒரு 13 வருஷம் போயிட்டு வந்திருக்காரு. தெய்வத்தை போய் பார்க்குற ஒரு பாக்கியம் நமக்கு கிடச்சிருக்கு. அதுவே ஒரு பெரிய பாக்கியம் தான் அப்படின்னு நான் நினப்பேன். ஏன்னா தூணிலும் இருக்கும் துரும்பிலும் இருக்கும் கடவுள், இல்லைன்னு சொல்லலை அது. ஆனால் எல்லா இடத்துலையுமே நிலத்துக்கு கீழே தண்ணி இருக்கும். ஆனால் ஒரு இடத்துல தோண்டி அதை கிணறா யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே தெய்வம் இருக்கும். ஆனால் குறிப்பிட்ட ஒரு இடத்துல நிரந்தரமாக அவர் அங்கே இருக்கிறாரு. அவரை போய் நமக்கு பார்க்குற பாக்கியம் நமக்கு கிடைக்கிது பார்த்தீங்களா? அதுவே ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்னு நினப்பேன். ஆனால் அதையும் தாண்டி நமக்கு கடவுள் எதுவும் கொடுக்காம இல்லை. நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் கடவுள் எனக்கும் சரி, என்னோடய பசங்களுக்கும் சரி, என் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் சரி, பெருசாக எந்த ஒரு நிறைய நோய் நொடிக்காக செலவு பண்ணுற அளவுக்கு கடவுள் இது வரைக்கும் கொடுக்கல, இனிமேலும் கொடுக்க மாட்டார். அதே மாதிரி வீடு இல்லை அப்படின்னு நான் நினச்சது கிடையாது. ஆனால் வந்து பூஜை வைக்கணும் அப்படிங்கும்போது என் வீட்டுக்கார்ட்ட கேட்பேன், எப்படியாவது பூஜை பண்ணணும், ஒரு 10-18 சாமியை கூப்பிட்டு உங்களோட சாமிகளையெல்லாம் கூப்பிட்டு வீட்டுக்கு பூஜை கொடுக்கணும்னு கேட்டப்ப, இங்கே வீடு சரியில்லை, இங்கே உள்ளே இருந்து பண்ணுற அளவுக்கு நமக்கு இடம் சரியில்லை, அதனால் வேணான்னு சொல்லும்போது அதுக்காக நான் நினப்பேன். அப்போ போன தடவை மாலை போட்டப்போ, அதாவது போன வருஷம் போடலை, அதுக்கு முந்தின தடவை மாலை போட்டப்போ வீடு கட்டிட்டு தான் இனிமேல் மாலை போடணும், இப்படியே நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு அந்த சாமி வீட்டுக்குள்ளேருந்து நான் சொன்னேன். அதே மாதிரி போன வருஷம் போட முடியலை. ஆனால் நமக்கு பார்த்திங்கன்னா அதே டைமில் அங்கே போயிட்டு வந்தாங்க. அடுத்த ஆடியில் நம்ம தச்சு செஞ்சு வீடு நம்ம வந்து கட்டி நம்மளோட வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி நம்ம அவரை பார்க்க போகிறோம் அப்படின்னு நினைக்கும்போது அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் அங்கே தானே வீடு கட்டுறீங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இருந்தாலும் கடவுள் 1க்கு 2 எனக்கு கொடுத்துருக்காரு இப்போதைக்கு. ஏன்னா அடுத்து நம்ம இங்கே வீடு போடுற பிளானில் இப்போதைக்கு இருக்கோம். அங்கே வீட்டு வேலை முடிஞ்சிருச்சு, அடுத்து அங்கே ஷிஃப்ட் ஆகிட்டு நம்ம எங்கே அடுத்து இங்கே வீடு கட்டுற பிளானில் இருக்கோம். அப்போ வீடே இல்லாமல் ஒருத்தர் வீட்டில் அண்டி ஒரு சின்ன குடிசைக்குள்ளே நான் இருந்தேன். இப்படி இருந்த எனக்கு கடவுள் வந்து அங்கே ஒரு அழகான ஒரு வீடு அமைப்பு கொடுத்துருக்காரு. 2 பசங்களுக்கு அங்கேயும் இங்கேயுமா நமக்கு அப்படின்னு நினைக்கும்போது அது இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி எனக்கு இவங்க இதுக்கு முன்னாடி எப்படின்னு தெரில, நான் வந்ததுக்கு பிறகு 5 வருஷமுமே, இது 6வது வருஷம், 5 வருஷமுமே கடன் வாங்கி தான் கோயிலுக்கு போகிற சூழ்நிலையாக இருக்கும். எப்போயாவது எப்படியாவது மன்றத்தில் வாங்குவேன், இல்லை யார்கிட்டயாவது போய் வாங்குவேன், இல்லை வேலை பார்க்குற இடத்துல வாங்குவேன். இப்படி ஏதாவது வாங்கி தான் இவங்க கோயிலுக்கு போகிறப்ப அந்த காசை கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்பையும் நான் சொன்னேன், கடன் வாங்கி தான் நம்ம எப்பயுமே போகிற மாதிரி இருக்குன்னு. அதையும் நமக்கு கடவுள் வந்து இந்த வருஷம் உண்மையாகவே நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு சம்பளம், நல்ல ஒரு இடம்னு என் வீட்டுக்காருக்கு கொடுத்துருக்காரு.
நமக்கு கடன் வாங்குகிற சூழ்நிலை இல்லாமல் வீடெல்லாம் கட்டிட்டோம். அதே மாதிரி கடனே வாங்காத சூழ்நிலையில் கோயிலுக்கு போகிற ஒரு நமக்கு ஒரு வாய்ப்பையும் கடவுள் கொடுத்துருக்காருன்னு நினைக்கும்போது நிச்சயமாக நம்புங்க. உங்களோட என்ன கஷ்டம் கவலையாக இருந்தாலும் அடுத்தவங்கள்ட்ட சொல்கிறதுனால ஒரு பயனும் இல்லை. கண்ணை மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் எந்த இடத்துலனாலும் உங்களுக்கு மனசுக்கு நிம்மதி தர இடத்துல உட்காந்து கடவுள்கிட்ட மட்டும் நினைங்க. நிஜமாக என்ன ஒரு வேண்டுதல், நல்ல ஒரு நமக்கு தேவையான ஒரு விஷயம் நிச்சயமாக நடக்கும். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்றுதான் கொள்ளும். எந்த நேரத்தில் எதை நமக்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்னு அவர் ஒருத்தருக்கு மட்டும்தான் தெரியும். கொடுத்தா நல்லவர், கொடுக்கலைன்னா கெட்டவர் அப்படின்னு இல்லை. நமக்கு தேவையானதை மட்டும்தான் அவர் தருவார். கடவுள் எப்பயுமே அப்படி தான் அப்படின்னு நான் நினப்பேன். ஒரு விஷயம் நடக்கலை, கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக அதில் 1%னாலும் நல்லது இருக்கும். அதை நம்ம அந்த நேரத்தை விட்டுட்டு ஃப்ரீயாக உட்காந்து யோசிங்க, சரிதான், அதனால தான் நமக்கு அது கிடைக்கல, சரி அப்படின்னு நம்ம மனசுக்கு அது தோணும். எனக்கு இது செய்யுங்க, நான் உங்களுக்கு இது செய்கிறேன் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டுறது என்ன கேட்டால் அது வந்து நல்லா தெரியாது. நான் எப்பயும் அது மாதிரி வேண்டுனதும் கிடையாது. எனக்கு என்ன எது எப்போ தேவையோ அதை கண்டிப்பாக எனக்காக நீங்கள் கொடுப்பீங்கன்னு முழு நம்பிக்கையோடு உங்கள் முன்னாடி நிற்கிறேன் அப்படின்னு தான் எப்போவுமே நான் கடவுள்கிட்ட வேண்டுவேன். இதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எத்தனையோ ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக இதை கேட்கும்போது பார்க்கும்போதும் சந்தோஷமாக மனசுக்கு இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் அவங்களுக்கும் நடக்கணும் அப்படின்னு இந்த இடத்துல நான் கடவுள்கிட்ட மனசார வேண்டிக்கிட்டேன். நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறதையும் நான் இந்த இடத்துல உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். மனசு தான் எல்லாத்துக்குமே காரணம். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோவை முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்பவே நன்றி. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.